திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே குடிமங்கலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் மற்றும் அதிமுக கொறடா எஸ்.பி. வேலுமணி தலைமையில் நவம்பர் 25 நடைபெற்றது. அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் நடைபெற்று வரும் SIR வாக்காளர் திருத்த முகாம்களில் அதிமுக நிர்வாகிகள் எந்தவித சுணக்கம் காட்டாதீர்கள், ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் நேரில் சென்று ஆய்வு செய்து மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினார். தற்போதைய திமுக ஆட்சியில் சொத்து வரி, மின்சார வரி உள்ளிட்ட பல்வேறு வரிகள் தாறுமாறாக உயர்ந்ததால் மக்கள் அதிருப்தியில் உள்ளனர் என்றும், 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சராகுவது உறுதி எனவும் தெரிவித்தார். மேலும் திமுக எத்தனை பிரச்சாரங்களை செய்தாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, மக்கள் மனநிலை தெளிவாக அதிமுகவையே நோக்கி நகர்கிறது என வேலுமணி கூறினார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் உடுமலை ராதாகிருஷ்ணன், பொள்ளாச்சி ஜெயராமன், எம்.எஸ். ஆனந்தன், மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் உள்ளிட்ட பல அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒருங்கிணைந்த மாவட்டத்துக்குட்பட்ட திருப்பூர் மாநகர், திருப்பூர் புறநகர் கிழக்கு, மேற்கு மூன்று மாவட்டத்துடைய பொறுப்பாளர்கள் சந்திக்கிற கூட்டம் SIR பணிகள் குறித்தும் 2026 முதலமைச்சராக எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் பல்வேறு திட்டங்கள் கொடுத்து திருப்பூர் கோவை மாவட்டத்தில் 50 ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை தந்த ஒப்பற்ற முதலமைச்சராக இருந்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் 2026 முதலமைச்சராக வர வேண்டும் என்று இன்றைக்கு ஆலோசனை கூட்டங்கள் நடந்தது. இன்றைக்கு திருப்பூரை பொறுத்தளவுக்கு இந்த 5 ஆண்டு காலத்தில் கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிய போகுது. திராவிட முன்னேற்ற கழகம் திமுக ஆட்சி எதுவுமே செய்யல. அத்தனை திட்டங்கள் கொண்டு வந்தது புரட்சித்தலைவி அம்மா அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது. ஆகவே இன்றைக்கு SIR பணிகளை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு பல இடங்கள்ல அதிகாரிகள் அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு துணை போய் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய PLA agent விழிப்புடன் பணியாற்ற வேண்டும் என்றும், ஆகவே எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது அதிமுக ஆட்சியிலே என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தோம் என்று மக்களுக்கு எடுத்துரைத்து கண்டிப்பாக மக்களும் தெளிவாக இருக்கிறார்கள். முழுமையாக திருப்பூர் மாவட்டம் முழுவதும் 7 சட்டமன்ற தொகுதி இன்னைக்கு கூட்டம் நடந்தது. இந்த 7 சட்டமன்ற தொகுதியும் அதிமுக வெல்லும், எடப்பாடி முதலமைச்சர் வருவார். ஏனென்றால் திருப்பூர்